இன்றைக்கி நண்டு கிரேவி தான் செய்ய போகிறோம். ஒன்றரை கிலோ நண்டு எடுத்திருக்கோம்.
நண்டு கிரேவி செய்ய போகிறோம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒன்றரை கிலோ நண்டு இருக்கும். தக்காளி இதோட சேர்த்துக்கிறேன். தேங்காய், ஜீரகம், சோம்பு, மிளகு கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் அரைச்சி ஓரமாக வச்சுருங்க. இந்த ரெண்டு பேஸ்ட்டு, இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், மொத்தம் மூணு பேஸ்ட்டு.
நண்டு கிரேவி ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். எல்லாமே அரைச்சி ஊற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு, சோம்பு பொரியும், கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் பேஸ்ட் வாடை போகிற அளவுக்கு வதக்கணும். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம்.
பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வைங்க. கொஞ்சம் ஃபி கொஞ்சம் வேகமாக வைக்கலாம்.
கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. இப்போ மசாலாவெல்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள்.
மிளகு இஞ்செல்லாம் போட்டிருக்கனால நீங்கள் காரம் எப்படின்னு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் ஒன்று ரெண்டு. நிறையா வரணும்னா இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். தக்காளி வதக்கி போடுறதும் நல்லாயிருக்கும். ஆனால் அதில் கிரேவி கம்மியாக தான் வரும். கிரேவி வேணும் விருப்பப்படுறவங்க இப்படி செஞ்சு பாருங்கள். நண்டை போடுறேன், தெரிக்கும். வதக்கிறப்ப கொஞ்சம் போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம், வேணா போட்டுக்கலாம்.